குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி, இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 9ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:33 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 9:40 மணி வரை அஷ்டமி திதி, அதற்கு பின்பாக நவமி திதி உள்ளது. இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:47 மணி வரை அனுஷம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக கேட்டை நட்சத்திரம் இருக்கின்றது. மதியம் 1:47 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக மரண யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மதியம் 1:47 மணி வரை அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு பின்பாக பரணி நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய எல்லா விஷயங்கள்லையுமே நிதானங்கள் அவசியம். புதிதான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகளை பெறக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்ல தாமத நிலைகள், ஏதாவது பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மூத்த சகோதரர் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகளோ ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. பயண சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. பேச்சுவார்த்தைகள்லையும் முடிந்தளவு நாம கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது முக்கியம். விரோத நிலைகளை எல்லாம் கைவிட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எதிர்பாராத வகைகள்ல வீணான செலவுகள் எல்லாம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. லாபகரமான விஷயங்களை எதிர்பார்க்கும் பொழுது அதுல ஏதாவது இடையூறுகள் வரலாம். விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடலாம் அப்படிங்கிற முயற்சிகள் எடுக்கும் பொழுது அதுல ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள், தாமதமாக கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். ஆனாலும் உங்களுடைய எல்லா வேலைகள்லையும் நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்சூரன்ஸ், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மதிய நேரம் வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். மதியத்துக்கு அப்புறமா அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள் இந்த மாதிரியான நபர்களுக்கு இன்றைய தினத்துல ஆதரவு தரக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரியான நபர்களுக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள், வாகன சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி கிட்ட, நண்பர்கள் கிட்ட உங்களுடைய தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். சுய தொழில் முயற்சிகள்ல இருந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸாக மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் சம்பந்தமாக வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்க, இல்லைன்னா திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றிகள் அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். வரவுக்கு மேல ஒரு சிலருக்கு செலவினங்கள் அதிகரிக்கலாம். விரோத நிலைகளை முடிந்த அளவு கைவிட வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பணியிடங்கள்ல ஒரு சிலருக்கு அதிக வேலை பளு இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா ஒரு சிலருக்கு தந்தை வழியில, உறவு முறைகள் வழியில ஏதாவது ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பாரம்பரிய நோய் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தா அதுல எல்லாம் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. தந்தை, தந்தை வழி உறவுகள், இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லைன்னா செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. கடன் வாங்க வேண்டிய தேவைகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க அடுத்தவங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய சூழல்கள் வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கும். நன்மைக்கான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவுல ஒரு சிலருக்கு சின்ன சின்ன குழப்ப நிலைகள் இருக்கலாம். எதை செய்யலாம், எதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல குழப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. கலைத்துறையில இருக்கிறீங்க, அரசியல் துறையில இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல கவன நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு அவங்களுடைய துறை ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பாராத வகைகள்ல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகளோ கருத்து மோதல் விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான வேலைகள்ல ஈடுபடுறீங்க, பூஜை பிரார்த்தனை சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடுறீங்கன்னா அதுல ஏதாவது சின்ன சின்ன தாமத நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எல்லா விஷயத்திலையும் நிதானங்கள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். எதிர்பாராத வகைகள்ல தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள்ல ஈடுபடுறீங்கன்னா கவனங்கள் அவசியம். மனதளவுல தடுமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திருமகள் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த ஈடுபாடுகள் எல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சோம்பல் நிலைகள் இருக்கும். அதுக்கப்புறமா ரொம்பவும் ஆழ்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு முயற்சிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட, உறவு முறைகள் கிட்ட, அண்டை அயலார்கள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு சற்று மந்தமான நிலைகள், சோம்பலான நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபார துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். நீங்க பெறக்கூடிய லாபங்கள்னு பார்க்கும் பொழுது 2 மடங்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு சிலருடைய பணிகள்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவ விஷ்ணு வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல மனதளவுல அதிகப்படியான தைரியங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் துணிச்சலாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திறமைகளால பல்வேறு முன்னேற்றங்களை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. புதிதான முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள், திட்டங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சில காரியங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. குறிப்பாக வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல ஈடுபடுறீங்க, வேலை தேடுதல் சார்ந்த முயற்சிகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள்லையும் வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இளைய சகோதரர், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கலாம். இதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது அவசரப்படாம செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய உறவு முறைகளுக்கு அதிக ஆதரவுகள் தர வேண்டிய சூழல்கள் வரலாம். அதன் வழியில செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. இந்த விஷயத்துல கவனங்கள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். உங்களுடைய பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த வரவுகளால மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உறவு முறைகள், நெருங்கிய நண்பர்கள் வழியில சந்திப்புகள் எல்லாம் நிகழ்வதற்கான சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து, தந்தை வழி உறவுகள் வழியிலிருந்து, மாமன்மார் வழி உறவுகள் வழியிலிருந்து, நெருங்கிய நண்பர்கள் வழியிலிருந்து, இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. காலை நேரங்கள் மதியம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு சற்று சோம்பலான உணர்வுகள், மந்தமான உணர்வுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. மதியத்திற்கு பின்பாக நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். குடும்ப நபர்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இது இருக்கலாம். வாகன சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க இன்றைய தினத்துல அடுத்தவங்களுக்கு அதிக உதவி செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், வேறு ஏதாவது வேலை ரீதியிலான விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் நல ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் காட்டுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் சற்று நிதானங்கள் அவசியம். மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்கோபங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது சற்று முன்கோபங்கள் வரலாம். அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. மதியத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நுணுக்கமான சிந்தனைகள்னால பல்வேறு முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சொந்த வீடு சம்பந்தமான விஷயம், மனைகள் வாங்கக்கூடிய விஷயங்கள், வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இது குறித்த சிந்தனைகள் இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய அம்மா வழியில, உறவு முறைகள் வழியில, அண்டை அயலார்கள் வழியில, இந்த மாதிரியான நபர்கள் வழியில இன்றைய தினத்துல எதிர்பார்த்த அளவு ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய முக்கியமான விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. பயண சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சற்று செலவினங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். வீண் விரயங்கள் ஆகாம தவிர்த்து வேண்டியது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில உதவ வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கலாம். இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல எடுத்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள்ல ஈடுபடும் பொழுது அவசரப்படாம செயல்பட வேண்டியது முக்கியமாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல பல்வேறு லாபங்களும் யோகங்களும் பெறக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. எதிர்பார்த்த அளவு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய மதிப்பு மரியாதையோடு புகழும் கூடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து, இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பண வரவுகள்லையுமே இன்றைய தினத்துல பல்வேறு லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு செய்தொழில், விவசாயம் சம்பந்தமான விஷயங்கள், தொழில் சம்பந்தமான விஷயம், பணி சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியிலையும் லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது.
உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சற்று நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களை குறித்த சற்று சுயநலமான எண்ண நிலைகள் வரலாம். அதுல கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்களை குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க உங்களுடைய உறவு முறைகள், நண்பர்கள் இவங்களுக்கு அதிக ஆதரவுகள் இன்றைய தினத்துல தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் டார்க் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் உலகளந்த பெருமாள் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் குறித்த விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். புதிதான தொழில் முயற்சிகள், வியாபார முயற்சிகள், பணி சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. பணியிடங்கள்ல முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். மதியம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது பணியிடங்கள்ல கடின உழைப்பாளியாக இருப்பீங்க. மதியத்திற்கு பின்பாக ரொம்பவும் நிபுணத்துவமா யோசிச்சு செயல்படக்கூடிய நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. தொழில் முறைகள், வியாபார முறைகள் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய சுபமான தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத இடையூறுகளை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். புதிதான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் காட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. வேலை இடங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பயணத்தின் போதான விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் டார்க் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுக்கு தான தர்ம சிந்தனைகள் அதிகமாக தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உதவணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இயலாதவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அன்னதானம், கல்விதானம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் மற்றும் சில உறவு முறைகளுக்கு இன்றைய தினத்துல அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில சின்ன சின்ன விரய செலவுகளை பார்க்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு தொழில் முயற்சி, வெளிநாடு வேலை முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் ரீதியில எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த அளவு வெளிநாடு சார்ந்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து தேவையில்லாத இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.